சொந்தங்களுக்கு வழிவிடுவோம். கோவில்பட்டி தெற்கு திட்டங்குளம் பசுபதியாரின் மகளிர் அணி சார்பாக மாவீரனாருக்கு பொங்கல் வைத்து வழிபாடு நடக்கிறது. தம்பி, வீர வணக்கம் செலுத்துறவங்க தயவு செஞ்சு பின்னாடி வரவங்களுக்கு வழி விடுங்க. வீர வணக்கம் செலுத்தியவர்கள் பின்னால் வரும் நபர்களுக்கு வழிவிடவும். சிறைப்பறவை மாவீரன் தமிழ் தேசிய முதன்மை போராளி அண்ணன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு கடல்முனை தீபக் பாண்டியன் பாச தம்பிகள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தேவேந்திர குல மக்கள் முன்னேற்ற பேரவை டி மருதகுமார் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் விளாத்தி கூட்டம் முதுகுளத்தூர் அவர்கள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. கிழக்கு மாவட்டம் மண்டல செயலாளர் மங்களராஜ் பாண்டியர் அவர்கள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. வீர வணக்கம் செலுத்திய சமுதாய சொந்தங்கள் பின்னால் வரும் நமது சமுதாய மக்களுக்கு வழிவிடவும். மீண்டும் நினைவூட்டுகிறோம், வீர வணக்கம் செலுத்திய சமுதாய சொந்தங்கள் பின்னால் வரும் நமது சமுதாயத்தினருக்கு வழிவிடவும். தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவை டி மருதகுமார் ராமநாதபுரம் மாவட்டம் செயலாளர் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. நம்ம சமுதாய சொந்தங்கள் தயவு செஞ்சு உள்ள யாருக்கும் எந்த இடையூறும் பண்ணக்கூடாது. இது நம்ம சமுதாய கோயில். கோயில்ல யாரும் அசம்பாவிதம் எதுவும் பண்ண மாட்டாங்க, அசுத்தம் செய்ய மாட்டாங்க. சரியா? நம்ம சமூகத்தோட காவல் தெய்வம் பசுபதி பாண்டியர் கோவில்.
இது. தயவு செஞ்சு யாரும் அசுத்தம் பண்ணாதீங்க, யாருக்கும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. ஒரு கோயில்ல எப்படி இருப்போமோ அதே மாதிரி நடந்துக்குங்க. நம்ம சமுதாயத்தை தூக்கி பிடிக்க உதவி பண்ணுங்க. நம்ம சமுதாயத்துல யாரும் தடமாறி போயிடக்கூடாதுன்னா ஒரு குடும்பத்தை இழந்து நமக்காக இவ்வளவு பெரிய தியாகத்தை செஞ்சிருக்காரு. தயவு செஞ்சு கோயில் மாதிரி நடந்துக்கங்க. திண்டுக்கல் மாவட்டம் வெடிகுண்டு முருகேசன், வெடிகுண்டு குமரேசன் அவர்கள் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றார். சமூக நீதி போராளி மாவீரர் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு பெருநாளி சண்முகபுரம் கிராம பொதுமக்கள், கமுதி வட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் இளைஞர்கள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. பெருந்தாளி சண்முகபுரம் கிராம பொதுமக்கள், கமுதி வட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் தேவேந்திரகுல மக்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. நெல்லை மாவட்டம் சத்திரம் புதுக்குளம் மாவீரன் கண்ணபிரான் பாண்டியர் போர்ப்படைகள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தயவு செஞ்சு இங்க உள்ள யாரும் நிக்க வேண்டாம். முக்கியமான பொறுப்பாளர்களை தவிர யாரும் உள்ள நிக்க வேண்டாம். தயவு செஞ்சு வெளியே போங்க. கொஞ்சமாவது மூச்சு விடுறதுக்கு இடம் விடுங்க. தயவு செஞ்சு பொறுப்பாளர்களை தவிர இங்க யாரும் உள்ள நிக்க வேண்டாம். நம்ம சாதிக்காரங்க எல்லாம் சொன்னா கேட்டுக்குவாங்கன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு, பசுபதி பாண்டி அண்ணன் சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை காப்பாத்துக்க யாரும் உள்ள நிக்காதீங்க. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை சமுதாய தற்பொழுது மாவீரன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர். பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை நமது சமுதாய சொந்தங்கள் மாவீரன் பசுபதி பாண்டியனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் மீனாட்சி நாயக்கன்பட்டி தேவேந்திரகுல இளைஞர்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தமிழக தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் திருச்சி மாவட்டம் நிறுவனர் தலைவர் பாச ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் டி கல்லுப்பட்டி கள்ளிக்குளம் சுந்தரலிங்கம் மாவீரன் சுந்தரலிங்கம் எழுச்சி பாசறை சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் பாட்டம்குளம் சில்லா பசுபதி பாண்டியன் பாசறை சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
கவர்னரே வந்தா நமக்கு என்னடா? கவர்னரே வந்தா நமக்கு என்னடா?
தென்காசி மாவட்டம் மேலப்பாவூர் தேவேந்திரகுல வேளாளர்.
எதுல? இது தனியா அப்டேட் பண்ணி. ஓகே.
வீர வணக்கம், வீர தமிழ் புலிகளின் வீர வணக்கம், செம்மாந்த வீர வணக்கம். சமூக நீதி போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு, சமத்துவ போராளிக்கு, பசுபதியாருக்கு, அஞ்சா அஞ்சர் பசுபதியாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, சுந்தரலிங்க குடும்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் அன்போடு வெளியேறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தடுத்து பொதுமக்கள் வருகை தருப்பதால், தலைவர் பெருமக்கள் வருகை தருப்பதால் தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் அப்படியே வெளியேறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் வெளியேறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் அனைவரும் தங்களது காலணிகளை வெளியே கழற்றி விட்டு உள்ளே வரவும். வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் அனைவரும் தங்களது காலணிகளை வெளியே கழற்றி விட்டு உள்ளே வரவும். ஆஹ் வெளியேறலாம் எல்லாரும். அங்கிட்டு போங்க.